ஸோ நிறைய பேருக்கு இது ஒரு டவுட்டு, இந்த ஆயிலோ இல்லை க்ரீமோ எப்படி நம்ம மசாஜ் பண்ணிக்கணும்னு. ஸோ இதுதான் அது கரெக்டான ஒரு முறை. Hi Nayaki YouTube channel viewers, நான் பியூட்டி தெரபிஸ்ட் வசுந்தரா. இந்த Anti Ageing ட்ரீட்மெண்ட்டில் கேரட் ஆயில் செஞ்சாச்சு. இன்றைக்கி நம்ம கூட மலர் செல்வி இருக்காங்க. அவங்களோட ஸ்கின் யங் ஸ்கின் தான், ஆனாலும் கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. அவங்க இந்த கேரட் ஆயிலை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசையாக சொன்னாங்க. ஸோ அவங்களே நம்ம மாடலாக எடுத்திருக்கோம். அவங்களுக்கு நான் எப்படி அதை யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்றத டீச் பண்ணுறேன், நீங்களும் பார்த்துக்கோங்க. மலர், நீங்கள் வந்து கை விரல்கள் அதில் டிப் பண்ணிவிட்டு கழுத்தில் முதல்ல, அப்புறம் முகத்தில், வாய்க்கிட்ட இப்படி ஒரு ஒரு ஸ்டெப்பாக செய்யுங்க. So just dip your hands, just finger டிப்ஸை மட்டும் டிப் பண்ணிக்கோங்க. முதல்ல கழுத்து பகுதியில் மேல் நோக்கி செய்யுங்க. Yeah, very good. இதே மாதிரி ஒரு பத்து பன்னெண்டு முறை செய்யலாம். ஸோ டபுள் சின் இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஃபேஸை லிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. அடுத்ததாக தாடை இந்த ரெண்டு சைட்லேயும், ஸோ that அந்த இடம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், லிஃப்டடாக இருக்கும். இதே மாதிரி நம்ம டென் டைம்ஸ் தாடை பகுதி. ஏன்னா இந்த இடத்துல தொய்வு ஏற்படுறதை நம்ம பார்ப்போம். இவங்களோட ஏஜில் அது இல்லைனாலும் கொஞ்சம் ஓல்டர் பீப்புளுக்கு அந்த ப்ராப்ளம் வரும். அடுத்து வாய் சுற்றி யா இதே மாதிரி கீழேருந்து மேலே போய் நடுவில் முடிக்கிற மாதிரி செய்யுங்க. இப்போது வாயிலிருந்து அந்த நோஸ் வரையில் செய்யுங்க. ஆ வாயிலிருந்து நோஸ் வரையில் லாஃப் லைன் சொல்லக்கூடிய அந்த லைனை தவிர்க்கிறதுக்காக இது. ஸோ வாயிலிருந்து நோஸ் வரையில் போயிட்டு இன்னும் கொஞ்சம் ஆயில் வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆயிலில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ சீக்ஸ் ஏரியாவில், ஏன்னா இது ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா, இங்கே தான் நிறைய பேருக்கு பரு வரும், இல்லைன்னா கரும்புள்ளிகள் தழும்புகள் எல்லாம் வரும். ஸோ இந்த இடத்துல ரொம்ப அழுத்தாமல் லைட்டாக மேல் நோக்கி செய்யுங்க. ஸோ நிறைய பேருக்கு இது ஒரு டவுட்டு, இந்த ஆயிலோ இல்லை க்ரீமோ எப்படி நம்ம மசாஜ் பண்ணிக்கணும்னு. ஸோ இதுதான் அது கரெக்டான ஒரு முறை. ஸோ மேல் நோக்கி இந்த சீக்ஸ் ஃபுல்லாகவே செஞ்சுக்கோங்க. அடுத்தது கண்ணை சுற்றி செய்யுங்க. ஸோ முதல்ல மேலே எடுங்க, அவுட்டில் உள்ள, மேலே அவுட்டில் உள்ள, மேலே. இப்படி செய்யும்பொழுது உங்களுடைய ஸ்கின்னுடைய அந்த இறக்கத்துக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் நீங்கள் இதை செய்வீங்க. அதனால் கண்ணை சுற்றி கருவளையம் குறையும். அங்கே ஏற்படுற லைன்ஸ், ரிங்கிள்ஸ், கோடுகள் அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் பார்த்தாலும் அது சீக்கிரமாக குறையறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. ரிங் ஃபிங்கர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஃபிங்கரில் நம்ம செய்யறது ரொம்ப நல்லது கண்ணை சுற்றி செய்யும்போது. ஏன்னா அழுத்தம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு பத்து முறைகள் செஞ்சதுக்கப்புறம் நெத்தியில் செய்யுங்க. ஆயிலில் டிப் பண்ணிவிட்டு நெத்தி பகுதியில் யா இந்த மாதிரி லேஸாக ரவுண்ட் ரவுண்டாக கடைசியில் அந்த பொட்டில் முடிக்கிற மாதிரி வந்து முடியுங்க. ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும். ஸோ ரெகுலராக நம்ம இதை செய்யலாம். நீங்கள் டெய்லி கண்ணாடி முன்னாடி நின்று இந்த மாதிரி அப்வர்ட், அப்புறம் தாடையில், அப்புறம் வாயை சுற்றி, வாயிலேருந்து மூக்கு, அப்புறம் கண், கண்ணை சுற்றி, அப்புறம் நெத்தி, அப்புறம் கடைசியாக பொட்டில் வந்து முடிக்கலாம். எப்படி இருக்குது இந்த எக்ஸ்பீரியன்ஸ்? ஓனாக ஃபேஷியல் மசாஜ் செய்கிறது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஃபஸ்ட்டு ஆயில் ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்குது மேம். நல்லா அரோமா இருக்குது.
ஓகே, அரோமா நல்லாயிருக்கு,
நல்ல ஒரு ரன்னிங்காக இருக்குது, ஈஸியாக கை ஓடுது.
ஈஸியாக கை ஓடுது, அதனால
ஸோ I think இதோட ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
ரொம்ப அழகாக செஞ்சாங்க அவங்க. அதே மாதிரி நீங்களும் அதை ட்ரை பண்ணுங்கள். இதுதான் நமக்கு செய்யக்கூடிய மசாஜ் ஸ்ட்ரோக்ஸ். இதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் பேக் போட போகிறோம்.
இதே போல தொடர்ந்து நீங்க சுவாரஸ்யமான பல வீடியோக்களை பார்க்க எங்களது Nayaki T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.